நல்லவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் சுவந்த இந்த குணத்துடைய வாழ்க்கையிலிருந்து பாடங்களை படித்துக் கொள்வோம் நம்ப யூசுப் அனைகிசலத்துவ சனா கண்ணியமிக்க நபி கண்ணியமிக்க நபிக்கு பிறந்த நபி அல்லாஹ் அவருக்கு இந்த உலகில் பாதை அழகை கொடுத்திருந்தார் உலகில் அல்லாஹ் படைத்த அழகில் பாதையை நபி யூசுஃபுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தார் அலகிஸ் சல்லாத்துவர் நபி நம்பி யூசுப் அலகிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை முழுவதும் சோதனை தான் பிறந்ததில் இருந்து தந்தையுடைய அரவணைப்பில் வளரக்கூடிய முறை முதல் எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட சோதனை ஆனால் ஒவ்வொரு சோதனையிலும் யூசுப் அலிகலாம் வெற்றி கொண்ட முறை உலகத்தையே ஆச்சரியப்படுத்திவிடும் அதுவும் ஒரு மனிதன் இப்படி சோதிக்கப்பட்டால் அவன் வெற்றி கொள்வது மிக கடினமான ஒரு காரியம் அப்படி ஒரு சூழ்நிலை நம்ம யூசுஃபுக்கு ஏற்படுகிறது அலிவலா என்ன சோதனை அந்தஸ்தில் மதித்து பார்த்தாரோ அந்த பெண்ணே தன்னை தவறான ஒரு இச்சைக்காக அழைக்கக்கூடிய சூழல் நம்ம யூசுஃபுக்கு ஏற்படுகிறது அலி விஸ்வா துசலாம் அல்லாஹ் சொல்கிறான்

என்னை அழகிய முறையில் என்னை என்னை சந்தையில் இருந்து வாங்கி என்னை அரவணைத்துக் கொண்டிருக்கூடிய அவரிடத்திலும் வெட்க குணத்தோடு நான் நடந்து கொள்கிறேன் அல்லாகுவோடு வெட்க குணத்தோடு நடந்து கொள்பவர் உலகத்தில் எல்லோரோடும் அந்த வெட்க குணத்தில் தான் நடந்து கொள்வார் உங்கள் பிள்ளைகளுக்கு உங்களுடைய பார்வையின் பயத்தை கொடுக்காதீர்கள் அல்லாஹுவின் பார்வையின் பயத்தை கொடுங்கள் அல்லாஹுடைய பார்வையின் பயத்தை தனிமையில் பயப்படுவார் நீங்கள் வெளிப்படையில் அவரை பார்த்தாலும் தனிமையில் உங்களை அவர்களை பார்த்தாலும் அதே வெட்க குணத்தை தான் கடைபிடிப்பார் யூசுப் அலகி செல்லம் அவன் இருந்த குணம் அது அல்லாஹ் தூதர் சல்லம்மா அலிகியு செல்ல மதைத்தான் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லா அரிசி நிழலை ஒருவருக்கு அழைப்பார் அழிப்பார் அவர் யார் ரஞ்சினு ഒരു പെൺ തന്നെ തവറാണ് ഒരു ഇച്ചയ്ക്ക് അളക്കും പോലാഹുവാണ് യാര தனக்கு அனுமதி இல்லாத ஒரு பெண் தன்னை போது எந்த செயலுக்காக இருந்தாலும் இன் அஹா அல்லாஹ் போய் பயந்தவன் கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த ஒழுக்கம் அந்த யூசுஃபிடத்திற இருந்தது அல்லாஹ் அதை பாடமாக ஆக்கினார் ஒரு பெண்ணை மதைத்தார்கள் யூசுஃப் அனைசனா இன்று இன்று பல ஆண்களுக்கு பெண்கள் என்பவர்கள் ஒரு காம பொருளாகத்தான் கண்களுக்கு முன்னால் தெரிகிறார்கள் ஒரு மனிதன் தன்னை சினாவில் இருந்து தவறான பார்வையை ஒரு பெண் மீது செலுத்துவதில் இருந்து அவன் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இரண்டு குணம் வேண்டும் அவனிடத்தில் ஒன்று அல்லாஹுடைய அச்சம் அல்லாஹின் பார்வையின் வெக்க குணம் இரண்டாவது அந்த பெண்ணை அவன் மதிக்க வேண்டும் ஒரு பெண்ணாக அசுல் சொல்லு அழகி செல்லும் இடத்தில் ஒரு மனிதர் ஓடி வருகிறார் யார் அசுல் என்னால் ஜினாவை கட்டுப்படுத்த முடியவில்லை எனக்கு ஜினாவிற்கு அனுமதி வேண்டும் அசுல் சொல்லு அழகி வல்லை உணர்த்தினார்கள் அவருக்கு உனக்கு ஜினாவிற்கு அனுமதி தருகிறேன் ஆனால் உன் தாயோடு செய்து கொள் சொன்னார்கள் எப்படி உன் தாயோடு உன் சகோதரியோடு அப்படி நடந்து கொள்ள விரும்ப மாட்டாயோ அது போன்ற அந்த பெண் இன்னொருவருக்கு தாய் இல்லையா இன்னொருவருக்கு சகோதரி இல்லையா உன் தாயை எப்படி கண்ணியத்தின் பார்வையில் பார்ப்பாயோ உன் சகோதரி எப்படி கண்ணியத்தின் பார்வையில் பார்ப்பாயோ அது போன்று உனக்கு அனுமதி உள்ள பெண்ணை தவிர மற்ற எல்லா பெண்களையும் அந்த கண்ணியத்தில் பெண் தன்னை ஜினாபில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் அல்லாவனுடைய அச்சமதற்கு முதல் முதல் தூணாக அவனுடைய உள்ளத்தில் ஆழமாக பதியும்